வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஆத்தன்குடி முத்துப்பட்டினத்தைச் சேர்ந்த திரு அழகப்பன் அவர்கள். இதோ அழகு தமிழோடு திரு அழகப்பன் அவர்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. பழனி மலைக்கு நான் வராம் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? பழனி மலைக்கு நான் வரா இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம், ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம், முருகா வேண்டி வருகிறோம். ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம், ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம், முருகா வேண்டி வருகிறோம். வள்ளி தெய்வ யானையுடன் நீ வருவாயா, உனை தேடி வரும் எங்களுக்கு அருள் புரிவாயா, முருகா அருள் புரிவாயா. பழனி மலைக்கு நான் வராம இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, எங்கள் கால்வழியும் மேல்வழியும் பறந்து செல்லுது. காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, எங்கள் கால்வழியும் மேல்வழியும் பறந்து செல்லுது, முருகா பறந்து செல்லுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே, முருகா துணை இருப்பவனே.
பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? வெற்றியுடன் எனது வாழ்வு நடைபெற வேண்டும். நான் வேண்டுவரம் தந்து என்னை காத்திட வேண்டும். வெற்றியுடன் எனது வாழ்வு நடைபெற வேண்டும். நான் வேண்டுவரம் தந்து என்னை காத்திட வேண்டும். முருகா காத்திட வேண்டும். தங்கரதம் ஏறி இங்கே நீயும் வந்திடுவாய். பெற்ற தாயை போல எங்களுக்கு துணை இருந்திடுவாய். முருகா துணை இருந்திடுவாய். பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? அருளாடி உருவினிலே நீயும் வந்திடுவாய். உன்னடியவர்க்கு பொன்பொருளை அள்ளி தந்திடுவாய். அருளாடி உருவினிலே நீயும் வந்திடுவாய். உன்னடியவர்க்கு பொன்பொருளை அள்ளி தந்திடுவாய். முருகா அள்ளி தந்திடுவாய். அன்னதான மடத்தினிலே கொலுவிருப்பவனே, அங்கள் ஆறு காலு சவுக்கையிலே ஆடி நிற்பவனே. அன்னதான மடத்தினிலே கொலுவிருப்பவனே, அங்கே ஆறு காலு சவுக்கையிலே ஆடி நிற்பவனே. முருகாடி நிற்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரகரகோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.